வகுப்பு 6. தலைப்பு கணிதம். பாடம் 3. முழு எண்கள். இயல் எண்கள். மாணவர்களே, 1, 2, 3, 4 முதலியவை இயல் எண்கள் எனப்படுகின்றன. பொருள்களை எண்ணுவதற்கு நாம் அவற்றை பயன்படுத்துவதால் இந்த எண்கள் எண்ணும் எண்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த எண்களை எல்லையற்றவை அல்லது எண்ணில் அடங்காதவை என்று கூறலாம். இவற்றுள் மிக சிறிய எண் 1. ஆனால் இவற்றில் மிக பெரிய எண்ணை கூற முடியாது. ஏனெனில் இந்த எண்கள் எல்லையற்றவை. நாம் யாரிடமாவது கடிகாரம் எத்தனை மணி மற்றும் நிமிடங்களை குறிக்கிறது என்றோ, பெட்டியில் எத்தனை டஜன் மாம்பழங்கள் உள்ளன என்றோ, எத்தனை ரூபாய் மீதமுள்ளது என்றோ கேட்டிருப்போம். இவ்விதத்தில் எத்தனை என்ற வார்த்தைக்கான பதிலை பெற நாம் இந்த இயல் எண்களை பயன்படுத்துகிறோம் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். முழு எண்கள். இயல் எண்களின் எண்ணிக்கை ஒன்றிலிருந்து தொடங்குவதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்கள். ஆனால் பூஜ்ஜியத்தை நாம் ஏன் எடுத்துக்கொள்வதில்லை? பூஜ்ஜியம் எந்த வகையான எண் என குறிப்பிடப்படுகிறது? இயல் எண்களையும் பூஜ்ஜியத்தையும் இணைத்து உருவாக்கப்பட்ட எண்களின் குழுவானது முழு எண்கள் என்று அழைக்கப்படுகிறது. முழு எண்கள் பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்குகின்றன. அதாவது மிகச் சிறிய முழு எண் பூஜ்ஜியம் ஆகும். மிக பெரிய முழு எண்ணை நம்மால் குறிப்பிட முடியாது. ஏனெனில் இயல் எண்களைப் போலவே முழு எண்களும் எல்லையற்றவை. எதிர்மறை எண்கள். சில நேரங்களில் முழு எண்கள் இல்லாத எண்களை நாம் பயன்படுத்த வேண்டியதிருக்கும். எடுத்துக்காட்டாக, தூய நீரிலிருந்து தயாரிக்கப்படும் பனிக்கட்டியின் வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸ் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் பனிக்கட்டியுடன் உப்பு சேர்க்கப்பட்டால் இந்த கலவையின் வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸுக்கு கீழே குறைகிறது. அதாவது அது எதிர்மறை எண் வரை செல்கிறது. அல்லது காஷ்மீரில் உள்ள ஸ்ரீநகரில் இன்றைய வெப்பநிலை -8 டிகிரி செல்சியஸ் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இதன் பொருள் ஸ்ரீநகரில் இன்றைய வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸுக்கும் குறைவாக உள்ளது. பூஜ்ஜியத்தை விட சிறிய எண்கள் எதிர்மறை எண்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை -1, -2, -3 என எழுதப்படுகின்றன. மேலும் அவை -1, -2, -3 என்று வாசிக்கப்படுகின்றன. மைனஸ் அடையாளத்துடன் இருக்கக்கூடிய எந்த எண்ணும் -5, -25, -10 போன்ற எதிர்மறை எண்ணாகும்.
நேர்மறை எண். இதேபோல் 1, 2, 3 போன்ற பூஜ்ஜியத்தை விட பெரிய எண்கள் நேர்மறை எண்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை 1, 2, 3 அல்லது +1, +2, +3 என எழுதப்படுகின்றன. இவை +1, +2, +3 என்று வாசிக்கப்படுகின்றன. ஒரு எண்ணுக்கு முன் எந்த அடையாளமும் இல்லையென்றால் அது ஒரு நேர்மறை எண்ணாக கருதப்படுகிறது. நீங்கள் எண்களின் வரிசை அல்லது தெர்மாமீட்டரை பார்த்திருப்பீர்கள். இவற்றில் எதிர்மறை எண்கள் பூஜ்ஜியத்திற்கு இடதுபுறத்தில் குறிப்பிடப்படுகின்றன. மேலும் நேர்மறை எண்கள் பூஜ்ஜியத்திற்கு வலதுபுறத்தில் குறிப்பிடப்படுகின்றன.